Fitness Must Vlogs channel உங்களை அன்புடன் இருக்கும் தொழில் காலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் அதுக்கு முன்னால் நான் வந்து வீடியோ கொஞ்சம் ரொம்ப நாளாச்சுப்பா கேமரா இந்த கேமரா ரெடி பண்ணுறதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அப்பா ரெடி பண்ணி கொடுத்தாரு. கேமரா கொஞ்சம் கீழே இருக்குது. நான் ஆர்டர் எடுக்கும் போது வந்து நான் கொஞ்சம் கேமரா மேலே எடுத்த ரோடை பார்த்த மாதிரி நான் எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெசேஜ் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ மெசேஜ்க்காக தான் இப்போ நான் கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்றத நான் சொல்கிறதுக்கு முன்னால் என்னோட ஏர்னிங் எப்படி பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் வந்து என்னோட ஏர்னிங் காமிச்சிக்கிட்டே இருப்பேன் தோழர். வார வாரம் எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணும். போன வாரம் நான் எடுத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா. இதை நான் அப்படியே உங்களுக்கு ஸ்னாப்ஷாட் எடுத்து எப்பயும் போல் ஒவ்வொரு வாட்டி காமிக்கல. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் டை போர்ட்டர் டிரைவர் நிறைய பேர்ட்ட நான் மீட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது என்னென்னா, திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒர்க் பண்ணுறோம் தோழர், ஆனால் சனி ஞாயிறு வந்து நான் ஃபுட் டெலிவரி வேலை தான் பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை ஆர்டரு எவ்வளோ நேரம் நம்ம நின்று என்ன ஆர்டர் எவ்வளோ அமௌண்ட் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதை பார்த்துட்டு அது ஒவ்வொரு ஆர்டர் நான் காமிச்சிட்டே வருவேன் வரேன். மூணு விஷயம் நான் கம்பல்சரியாக நான் பேசியே ஆகணும்னு தோழர் உங்ககிட்ட. மூணு விஷயம் வந்து மூணு பேருக்கு நான் சொல்லணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டெலிவரி பாய்ஸ், அவங்களுக்கு முக்கியமான ஒரு மெசேஜ். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா Porter டூ வீலர் டிரைவர்ஸ் எல்லாம் இருக்கீங்களா பா இருக்கீங்களா அவங்களுக்கு இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா Porter வேன் டிரைவர் அண்ணாக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணாக்கள் எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் இருக்குது. கண்டிப்பாக இது கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுட் டெலிவரி பாய்ஸ்க்கு நம்ம வந்துடுவோம். ஃபுட் டெலிவரி பாய்ஸ் ஒரு humble request, thousand times humble request சொல்கிறேன். தயவு செஞ்சு மெதுவாக ஓட்டுங்க தோழர். நீங்கள் அடிச்சு பிடிச்சி ஓட்டுறதெல்லாம் பார்க்குது எனக்கு கண்ணில் தண்ணிலாம் வரல, ரத்தமே வருது. பிளாட்ஃபார்மில் ஏறி ஓட்டுறீங்க அப்பா சாமி, ஐயோ இதெல்லாம் பார்த்தா எனக்குலாம் நான்லாம் என்னையா மனுஷன் அப்படின்னு தான் எனக்கு பா தோணுது. உங்களை கம்பேர் பண்ணலாம் நான்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் அப்படி ஓட்டுறீங்க, செம்மையாக பண்ணுறீங்க, அதை அப்படி ஒரு உழைக்கிறீங்க. என்னென்னா இது நடந்து ரெண்டு நாள் ஆச்சு. டிஎல்எஃப் இருக்குல்ல மணப்பாக்கம், அதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் டெலிவரி பாய் அந்த சைடு போயிட்டுருக்காரு. போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கால் டாக்ஸி அண்ணன் இருக்கார்ல, அவர் லெஃப்ட்டில் திருப்புறேன்னு அவர் திருப்ப இவர் ஸ்ட்ரெயிட் ரோட்டில் தான் போயிட்டுருக்காரு டூ வீலரு. டப்புன்னு மட்காட்டில் ஏற்ற ரெண்டு பேரும் இதாகிடுச்சு. இப்போ மட்காட்டில் கொஞ்சம் நல்லாவே இதாகிடுச்சு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்க தான். அந்த அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா மட்காடு இப்படி பண்ணிட்டியப்பா, இதுக்கு எவ்வளோ தெரியுமா இதாகும் அப்படி இப்படின்னு அவர் பேசினா, நான் எப்படின்னா இது கொடுக்குறேன்னு அந்த இது பேச்சு போச்சு. இப்போ என்னென்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க தோழர். Two wheeler food food two wheeler வந்து ரொம்ப மோ ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா அது அடிபட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால சொல்கிறேன் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. ரொம்பலாம் அடிச்சு பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டாதீங்க. என்ன தான் அவ்வளோ அடிச்சு பிடிச்சி ஓட்டினாலும் என்ன ரெண்டு நிமிஷமோ ஒரு நிமிஷமோ தான் நம்ம போக போகிறோம் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ ஃபுட் டெலிவரி பாய்ஸ் ரொம்ப கேர்ஃபுல். ஏன்னா எல்லாத்தோடும் கஷ்டப்படுறது நீங்கள் ரொம்ப, அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, அவ்வளோதான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வேன் டிரைவர் அண்ணாக்களுக்கு, ஆட்டோ டிரைவர் அண்ணாக்களுக்கு நான் சொல்லணும். ஏன்னா அங்கங்கே மீட் பண்ணும்போது Porter டிரைவர் அண்ணாக்கள், ஆனால் நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அண்ணாக்கள் வந்து நான் மீட் பண்ணும்போது மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேட்டுறாங்க, தோழர் நீங்கள் வந்து இது Porter அந்த சேனல் Fitness Masters வச்சுருக்கீங்களா நீங்கள் தானா அப்படிங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு பேசிட்டு ரெண்டு மூணு பேர் பேசுகிறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, எப்படி டூ வீலரில் நான் டூ வீலரில் வந்துடலான் இருக்கேன் வேனை விற்றுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சாமி, இது அதோட கஷ்டமாக இருக்குது. கீழே இருந்து நம்ம மேலே தான் போகணுன்னா மேலேருந்து கீழே வரணும்னு நினைக்காதீங்க. அப்படி ஒன்றும் பெரிய சம் வருமானம்லாம் வரல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு நீங்கள் ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருதுன்னு அந்த வேனை வச்சு நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க்கு கூட பண்ணலாம். இப்போ போட்டரும் பண்ணலாம், சைடில் வேறு எதுவும் பண்ணலாம். நீங்கள் டூ வீலர் வரணும்னு நினச்சிங்கன்னா கூட ஆர்டர் நம்ம எடுக்கிறதுல வேறு ஆள் எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி நிறையா சிக்கல் இருக்குது. இது இடுப்பு எலும்பே போயிடுது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வேன் டிரைவ் வேன் டிரைவிங் அதை பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல, அதை மாற்றவே மாற்றாதீங்க. அதை விட்டுட்டு டூ வீலர் மேலே வேணால் போக பாருங்கள், கீழே வரத்துக்கு பார்க்காதீங்க. சரி ரைட்டு. இப்போ வந்து நான் டூ வீலர் சொன்னேன்ல, அந்த மெசேஜ் வந்து அடுத்த ஆர்டர் நான் எடுக்கும் போது சொல்கிறேன் தோழர். தோழர் ஃபஸ்ட்டு ஆர்டர் இப்போ வந்துச்சு. இது பாருங்கள், இந்த பையில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான். என்வலப் கவர், இது கொரியர் மாதிரி அவங்களே அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போகிறேன். பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாக்கம். அதுக்குள்ளே இங்கே ட்ராப் பண்ணக்கூடாது, இங்கே வண்டி ஓரம் கட்டக்கூடாது. மஞ்சப்பாக்கம் ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கோபாலபுரம். அமௌண்ட்டு வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா எனக்கு கலெக்ட் பண்ண சொல்லி வந்துச்சு. எனக்கு வரப்போகிற அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடிட்டிங் பண்ணிடுவேன். ஸோ இப்போ நான் இப்போ பேசும்போது இப்போ இந்நேரத்துக்கு அந்த அமௌண்ட் வந்திருக்கும், நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வேணால் நான் போட்டு விட்டுறேன், சரிங்களா? போய் வீட்டுக்கு போய் தான் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ரைட்டு. இப்போது ஒரு விஷயம், நான் ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். Porter டிரைவர்ஸ் டூ வீலர் எல்லாருமே கண்டிப்பாக கேட்டே ஆகணும் தொடருது. ரொம்ப ரொம்ப இது, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு consumer gate K course K case கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. என்னென்னா பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா இது நடந்து ரெண்டு நாளுக்கு முன்னால் தான் அந்த நான் சொன்னேன் தெரியுமா, ஒன்று வந்து வண்டி பஞ்சர் ஆச்சு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் வந்து ஒரு பிரச்சனை சொன்னேன் தெரியுமா, அதுதான் அன்றைக்கி தான் இது. பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலையன்ஸ் மார்க்கெட்டு இருக்குல்ல, அந்த சைடில் வந்து அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்கப்பு. ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா வில்லிவாக்கம். என்ன பிக்கப் பண்ணா அப்படி பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கல் தோழர், டைல்ஸ் கல் பின்னால் வச்சு தான் எடுத்துகிட்டு போனேன். ஒரு அஞ்சாறு பாக்ஸ் டூ வீலரை வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது ரிஸ்க்கு அப்படின்றது நான் இன்றைக்கி நான் அடிப்பட்டனால அன்றைக்கி நான் அடிப்பட்டதுனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா எடுத்துகிட்டு போய் அங்கே ட்ராப் இடத்துக்கு போய் நான் கொடுக்குறேன். அங்கே ட்ராப் கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து செக் பண்ணிட்டு தான்ப்பா இதை எடுத்துக்குவோம் அப்படி சொன்னாங்க. இல்லை நான் வந்து ஒரு Porter டிரைவர் தான், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படி சொன்னாங்களா. இல்லைப்பா ஒரு நிமிஷம் இரு, அப்படி இருந்தால் கூட அப்படி இருந்தால் கூட நான் எனக்கு ஒரு ஏதாவது தப்பு இருந்தால் நீ அந்த பிக்கப் இடத்துக்கு நீ கா கொண்டு போய் காட்டு, யார் கொடுத்தா அப்படின்னு நம்ம பார்த்தலாம், ஒரு வேளை டேமேஜ் தான், ஏன்னா ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓப்பன் பண்ணி பார்க்கட்டுமேன்னு பார்க்க விட்டேன். பார்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸில் ரெண்டு கல் மூணு கல் ஸ்க்ராட்ச் விழுந்திருந்தது தோழர். உடனே என்னப்பா இது இப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன மேடம் பண்ண முடியும், நான் வந்து கொடுத்ததை எப்படி எடுத்து கொடு எடுத்து வந்து கொடுக்க போகிறேன், ஒரு வேளை நான் உடச்சிருந்தேன்னா நான் ஒத்துக்க போகிறேன், நான் தான் கீழே போட்டேன்னு, இது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா. உடனே இல்லைப்பா யார் கொடுத்தா அந்த இடத்துக்கு போய் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தரை கூட்டு கூட்டு போக சொன்னாங்க. அங்கேருந்து ஒருத்தர் கூட்டு போய் அங்கே போய் அவங்க இது பண்ணேன்.
அதாவது வட மாநிலத்தான் உள்ளே வந்துட்டால் தமிழர்களுக்கு எவ்வளோ ஒரு மட்டமான ஒரு நிலமை வருதுன்றது நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். உள்ளே அவன் மதிக்கவே இல்லைங்க, எங்களை பேசவே விடலைங்க. அவன் இது கீழே போட்டார், இது யாரோ போட்டாங்க, உடச்சிட்டாங்க, அவங்களாம் கீழே போட்டு விட எங்கள் பொருள் இப்படி வராது, ஆய் ஊய் ஆய் ஊயின்னு கத்துனான். நான் வந்து கத்துனேன், திருப்பியும் கத்துனேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கீழே போட்டு உடஞ்சா ஒன்று கல் ரெண்டாக பொழக்கணும், இல்லை நடுவில் நல்லா ஒரு கோடு மாதிரி ஸ்க்ராட்ச் விழுகணும். அது எந்த கல்லுலையுமே விழலை. இது சைடில் அங்கங்கே ஸ்க்ரா சின்ன சின்னதாக போயிருக்கு. இது அவங்க ஒட்ட முடியாது தரையிலன்றாங்க. இது சின்ன சின்னதாக விழுந்ததுன்னா நீங்கள் கண்டெய்னரில் கொண்டு வந்தது ஏதாவது ஒன்று ஆயிருக்கும்ல, அதை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? நான் போட்டாடா போட்டுன்னு ஒத்துக்க போகிறேன்ல, அது என்ன போட்டா போட்டேன் போட்டேன்னு சொல்கிறீங்க திருப்பி திருப்பி அப்படின்னு. அவன் கத்துனோன்னா அவன் உள்ளே போயிட்டான். இப்போ நான் அவன் அவன் என்ன நான் என்னென்னா அவன் அவன் ப்ரூஃப் கூட இருக்குது, அவன் எந்த கம்பெனிக்காரன் எல்லாமே வீடியோ இருக்குது. போட்டேன்னா அவன் அவன் ஃப்யூச்சரே காலி. என்னன்னா இப்போ நான் கன்சியூமர் கேர் இப்போ வந்து என்னென்னா அந்த ட்ரா ட்ராப் கஸ்டமர் இருக்காங்களே தோழர், அவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி இல்லைப்பா நீ அமௌண்ட் எதுவும் தர வேணாம், அவன் பேசுனதே சரியில்லை, மரியாதை பேசலை, நேராக கன்சியூமர் கோர்ட்டில் தான் கேஸ் போட போகிறேன், நீ வந்து அடிக்கடி வர வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தோழர். இதுக்கு நம்ம வந்து இப்போ அடிக்கடி போகணும், அது அதுவும் அது விஷயந்தான். இப்போ எல்லாம் அமௌண்ட்டு கேட்டாங்கன்னா அது கொடுத்தா ரொம்ப கஷ்டம், எதுவாக இருந்தாலும் கஷ்டம்தான். இப்போ என்னென்னா தோழர், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கண்ணாடி பொருட்கள் எது வந்தாலோ இல்லை டைல்ஸு மார்பிள்ஸ் இந்த மாதிரி எது வந்தாலும் சரி, ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்னால் பரவாயில்ல, இந்த மாதிரி நாலஞ்சு பாக்ஸ் அஞ்சாறு பாக்ஸ் கட்டி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்கவே எடுக்காதீங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஆக்டிவ் வண்டியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எடுக்கவே எடுக்காதீங்க தோழர். ஒரு ஓப்பன், ஏன்னா இது ஒரு தலைவர், இது என்னோட அனுபவம், என்னோட அனுபவம் சத்தியமாக இது என்னோட அனுபவம். நான் அடு அடிபட்டுட்டேன், அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸ்க்ராட்ச் விழுந்தா காலி, நம்ம அவ்வளோதான், இது தேவையே இல்லாத வேலை போச்சு. ஸோ இது எது வந்தாலும் நீங்கள் அப்படி இல்லை போட்டு ஏற்றுக்க மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னா நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. போட்டுறோம் எதுக்குமே பண்ணலாம், நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கேட்க மாட்டேன், கஸ்டமர் கேர் காது குத்து கேட்க மாட்டேன், நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஐடி சஸ்பெண்ட் பண்ணிட்டு போ. ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். நான் இன்னும் அடுத்த ஆர்டர் எடுக்கும் போது நான் சொல்கிறேன். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஆர்டர் கேன்சல் பண்ணும் போது இருக்கிற பிரச்சனை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பெரிய தலைவலியாக இருக்குது. பாஸ் இந்த சிக்னல் முடிவிட்டு அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணேன். ஒன்றும் தலர் ஆர்டர் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நாள் வந்து இதாச்சு, ஒரு நாள் வந்து வண்டி பஞ்சர் ஆச்சுன்னு சொன்னதுமா. அன்றைக்கி கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்ளிகேனில் ஒரு பிக்கப் வந்தது. எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா போ பிக்கப் எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் கேன்சல் பண்ணிட்டேன், ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிட்டேன். கேன்சல் பண்ணோடனே என் ஐடி என்ன பண்ணாங்கன்னு பாருங்கள், சஸ்பென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எவ்வளோ எவ்வளோ மணி நேரம்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே சஸ்பென்ஷன் பண்ணிட்டாங்க. சுத்தம் போச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. இந்த மாதிரி தலைவலி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சல் பண்ணால் இதாகும் அதாகும்னு சின்ன விஷயத்த வந்து நம்ம பெரிய விஷயம் ஆக்க வேணாம் அப்படின்றலாம். ஆன் the ஸ்பாட்டில் தொடர் நீங்கள் என்ன பண்ணணும்னா கேன்சல் பண்ணிவிடுங்க. போட்டு கஸ்டமர் கேர் கேட்கலனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, பிரச்சனை வேறு மாதிரி போகக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆன் the ஸ்பாட்டில் அந்த பிரச்சனையை அன்றைக்கே சால்வ் சால்வ் பண்ண பாருங்கள் தொடர். ஆனால் நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நல்லா காது கொடுத்து கேளுங்க. தயவுசெய்து கண்ணாடி பொருட்கள், அதாவது க இந்த ஜன்னல் மாதிரி வரும் பாருங்கள், அந்த கண்ணாடி பொருட்கள் எடுக்காதீங்க. டைல்ஸ் கல், மார்பிள் கல், ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்னால் பரவாயில்ல, நாலஞ்சு பாக்ஸ் போட்டு விட்டாங்கன்னா முடியவே முடியாதுன்னுங்க, பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள். அது தலைவலியாக இருக்குது எனக்கு. எனக்கு நான் அனுபவிச்சது எனக்கு போதும், என்ன அடிபட்டதோட போதும்.
ஓகே சார், அடுத்த ஆர்டர் வந்தால் நான் சொல்கிறேன். பட் இது கோபாலபுரம் போயிட்டு நான் சொல்கிறேன். தோழர் இப்போது ஆர்டர் முடிச்சிட்டேன், கோபாலபுரத்தில் முடிச்சிட்டேன். பக்கத்தில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ரெண்டு கிலோமீட்டர் சாப்பிட்றதுக்காக போவேன். மணி பன்னெண்டே கால் தான் ஆகுது. ஏன்னா காலைல நான் சாப்பிடல. அதனால் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் சீக்கிரம் இப்போ பன்னெண்டு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்ளிகேன் சைட்லாம் சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரேட்டு, எனக்கு கட்டுப்படியாகும். ஸோ அதனால் இங்கே சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் எடுத்துருவேன். ஏன்னா சாயங்காலம் வரைக்கும் கண்டினியூவாக ஒர்க் பண்ணணும்ல, அதனால தான் ஒரு ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சாகணும். அதனால் அப்படியே இப்போ இப்போதைக்கு சாப்பிட்டேன்னா எனக்கு செட் ஆகிடும், அப்படியே கொஞ்சம் வயிறு தாங்கும். ஓகே ரைட்டு, இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்த ஆர்டர் எடுக்கிறேன். தோழர் அடுத்த ஆர்டரு இந்த பாருங்கள், பையில் கறி வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். வெறும் கறி, இது ஆட்டுக்கறியா இல்லை சிக்கன் கறியான்னு தெரில. எப்படி ஒரு மூணு கிலோ கிட்டே இருக்கும், ரெண்டு கிலோலேருந்து மூணு கிலோ கிட்டே இருக்கும். பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா மீசார்பேட் மார்க்கெட்டு, ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா நேராக இதுக்கு கீழ்ப்பாக்கு போகிற மாதிரி இருக்குது. பிக்கப் ட்ராப் அப் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா பத்து கிலோமீட்டர், எக்ஸாக்டாக பத்து கிலோமீட்டர் வருது. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் பிக்கப்பு, ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிலோமீட்டர் கிட்ட வர மாதிரி இருந்தது. கரெக்டாக இருக்குது பத்து கிலோமீட்ரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணுற அமௌண்ட்டு நூற்றி இருபத்தி நாலு ரூபா. நான் வந்து கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு எனக்கு இதே தான் காமிச்சு, இந்த கேஷ் டு கலெக்ட்னு சொல்லிட்டு வரும்ல, அது வந்து நூற்றி இருபத்தி நாலு ரூபா காமிச்சு. ட்ராப் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் எனக்கு அமௌண்ட் தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்னா அதான் சொல்கிறேன், இந்த இமேஜில் வந்து என்னோடய ஏர்னிங்கை வந்து போட்டு விட்டுறேன். அது போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அது அந்த அதான் கிலோமீட்டருக்கு தான் கொடுப்பாங்க போட்டெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சார் ரைட்டு, இந்த ஆர்டர் முடிச்சுட்டு கீழ்ப்பாக்கில் முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் நான் எடுக்கிறேன். தோழர் அடுத்த ஆர்டரு பாக்ஸ் இந்த முன்னால் வச்சுட்டு போகிறேன் பாருங்கள், சின்ன பாக்ஸ் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து அயனாவரம், ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக சைதாப்பேட் லிட்டில் மவுண்ட்டில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்குது. கிலோமீட்டர் எல்லாமே அதே தான்ப்பா. எக்ஸாக்டாக எனக்கு எனக்கு தெரிஞ்சு போர்ட்டில் வந்து பிக்கப் ட்ராப் இப்போ ஒரு இதில் வந்து கம்மியாச்சுன்னா அடுத்த இதில் அவங்க டேலி பண்ணிடுறாங்க. கரெக்டாக கிலோமீட்டர் கரெக்டாக தான் வருது தோழர், அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னென்னா கலெக்ட் பண்ணக்கூடிய கேஷ் டு கலெக்ட்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா அமௌண்ட்டு காமிச்ச மாதிரி இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நூற்றம்பது ரூபா கிட்ட தான் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி எப்படி போல் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஏர்னிங்கை போட்டு விட்றேன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு தோழர், நேராக பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த ஆர்டர் வேறு ஏதாவது எடுத்தால் சொல்கிறேன். தோழர் அடுத்த ஆர்டரு, ஐயோ இது வேறு வெயிட்டெல்லாம் ஒன்றும் தோழர், ஈஸியாக தான் இருக்கேன். இந்த பார்சல் கொஞ்சம் ஈஸி பார்சல் தான். ஆனால் என்னென்னா பிக்கப் பண்ணுற இடத்துல கொஞ்சம் இதாகிடுச்சு. அதுக்கு முன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பிக்கப் பண்ணேன்னா கிண்டியில் பிக்கப் பண்ணேன். ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா நேராக இது அண்ணா நகரில் ட்ராப்பு போயிட்டுருக்கேன். இது இந்த பிக்கப் பண்ணுற இடத்துல இந்த ரோப் இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் வேறு ஹெல்மெட்டில் அது கேமரா வச்சுக்கிட்டு இதை வேறு வச்சுக்கிட்டு இது ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ரோடு நடு ரோட்டில் நிற்கிறேன். அந்த பிக்கப் பண்ணுற இடத்துல இல்லை. பிக்கப் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கல். இந்த ரோப்பெல்லாம் இப்படிலாம் நான் போடவே மாட்டேன். இதெல்லாம் வந்து சப்பை, இது இது மாதிரி போடக்கூடாது, இது போடக்கூடாதுன்று அப்படின்றதுக்காக அது ஒரு உதாரணம் இது. ஏன்னா நான் நடு ரோட்டில் நிற்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக நிற்கிற இடம் இது ஒரு சின்ன இந்த இங்கே இது மாட் கிளிப்பை மாட்டி விட்டுட்டு நேராக இன்னொரு இடத்துல எங்கேயாவது வண்டியை கொஞ்சம் தூரம் போயிட்டு வண்டியை ஓரம் கட்டிக்கிட்டு முதல்ல உட்காந்துக்கிறேன். கொஞ்சம் தூரம் போயிட்டு அதில் நல்லா வண்டியை ஓரம் கட்டிட்டு நல்லா ரோப்பு நான் போட்டுக்குவேன்.
இது பிக்கப் பண்ணுற இடத்துல ஒரு இதாகிடுச்சு. என்ன ஆச்சு அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பிக்கப் பண்ணுற இடத்துல பாக்ஸ் கொடுத்துட்டார் கஸ்டமரு. அந்த பார்க்கிங் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டூ வீலர் தான் இருக்க இருக்க ஒன்று டூ வீலர் தான் இருக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சின்ன யானை வந்துச்சுன்னா முடியாது. வெறும் சின்ன யானை மட்டும் தான் அந்த பார்க்கிங் ஏரியாவில் ஏற்ற முடியும், உள்ளே போக முடியும். சின்ன யானை போச்சுன்னா டூ வீலர் எதுக்குமே இடம் கிடையாது, வேறு எந்த வண்டிக்கும் இடம் கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா கரெக்டாக பிக்கப் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு பாக்ஸை ஏற்றிட்டு இந்த இதை ரோப் கட்டலான்னு ரோப் எடுத்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன யானை போட்டர்லாம் அந்த அண்ணன் ஒருத்தர் வந்துட்டார். ஸோ வண்டி எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன். கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நடு ரோடு ஆயிடுச்சு. அதுக்குள்ளே கீங் கீங் கீங்கன்னு ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஏதாவது ஒரு ஃப்ரீயாக ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல போயிட்டு ரோப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு நல்லா சுற்றி நான் போடுவேன். இது இது ரோப்பு போடுறது வந்து ஒன்றும் மேட்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ரோப்பில் இப்படிலாம் போடக்கூடாது தோழர். நான் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்பை அந்த மாதிரிலாம் போடவே கூடாது, நல்லா சுற்றி போடணும். ஏன்னா அது நான் போட்டது வந்து சும்மா வேணும்னா இது போடுறதுக்கு பக்கத்தில் போடுறதுக்காக வேணால் போடலாம், கொஞ்சம் லாங்கில் போடுறதுக்கு இந்த மாதிரி போடக்கூடாது தோழர். சரி தோழர், அடுத்த ஆர்டர் இருக்கா. இந்த ஆர்டரோட அமௌண்ட்டு நான் கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வந்து கலெக்ட் பண்ண சொல்கிற மாதிரி இருந்தது. எனக்கு எவ்வளோ வருன்றதை நான் அந்த அதையும் ஸ்னாப்ஷாட்டை போட்டு விட்டுறேன் தோழர். தோழர் அடுத்த order bucket biryani. Bucket biryani பாருங்க, முன்னால் பக்கெட் வச்சுட்டு போகிறேன், பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. காரணம் என்னென்னா பக்கெட் பிரியாணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அது கரெக்டாக பேலன்ஸ்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், லிட்டில் பிட் கஷ்டமாக இருக்கும். இருக்கிறதே டஃப்பு எதுனா கேட்டிங்கன்னா தோழர், எனக்கு எது டஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறது இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை தோழர். ரொம்ப டஃப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேக் எடுத்துகிட்டு போகிறது, பொக்கே எடுத்துகிட்டு போகிறது. என்னப்பா சொல்கிற, பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாமே. ஆக்சுவலாக Porter பேகு, டன்சோ பேகு இதிலலாம் வந்து வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம், சரிங்களா? ஏன் நான் எடுத்துகிட்டு போகிற பேக் வந்து செட் ஆகாது. அப்படியே Porter பேகு வந்து எடுத்துகிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கேக்கு, ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் வச்சு அழகாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இப்போ நான் ஒரு பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போனோம் பார்த்தீங்களா, அந்த பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போனோன்னா முன்னால் கொஞ்சம் Porter பேக் வந்து செட் ஆகாது. அதுதான் மே அதான் மேட்ரு. பார்சல் இப்போ பாக்ஸ் இதெல்லாம் எடுத்து போனால் அது கொஞ்சம் செட் ஆகாதுன்னு இல்லை. இப்போ நான் வச்சிருக்க பேக்கை நான் இங்கே பார்த்துருப்பீங்க வீடியோவில், அது வந்து அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுவேன். பாக்ஸ் பின்னால் வச்சு பாக்ஸ் பின்னால் கட்டிட்டு அசால்ட்டாக அந்த பேக் எடுத்துகிட்டு போயிடுவேன். Porter பேக்னா கொஞ்சம் லிட்டில் பிட் நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அது கொஞ்சம் லிட்டில் பிட் கஷ்டம். ஸோ இது வந்து பிக்கப் வந்து எங்கே அப்படி பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து அரும்பாக்கம், ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஜாஃபர் கான்பேட்டு போய் எடுத்துகிட்டு போகிறேன். இது எவ்வளோ இப்போ கலெக்ட் பண்ண சொன்னாங்க? அமௌண்ட் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. அமௌண்ட் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ண சொல்ல வந்துச்சு, எவ்வளோ நூற்றி நூற்றி பதினேழு ரூபா வந்து கலெக்ட் பண்ண சொல்ல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நூற்றி பதினேழு ரூபா கலெக்ட் பண்ண சொல்ல வந்துச்சு. எனக்கு வரப்போகிற அமௌண்ட்டு நான் இப்போ போல் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்டுறேன். சரி, அடுத்ததாக ஜாஃபர் கான்பேட்டில் பார்ப்போம். தோழர் அடுத்த ஆர்டர் பாருங்கள். இதுதான் இதுதான் அந்த பார்சலாம் எடுத்துகிட்டு போகிறேன். பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா கேகே நகர், ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி வரைக்கும் போகிற மாதிரி இருக்குது. இது எப்படி பார்த்தீங்கன்னா அதான் பத்து கிலோமீட்டர் கிலோமீட்டர் கணக்காக தான் கரெக்டாக தான் கொடுக்குறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது எவ்வளோ கலெக்ட் பண்ண சொன்னாங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபா வந்து கேஷ் டு கலெக்ட்னு சொல்லிட்டு வந்துச்சு. நான் கலெக்ட் பண்ணக்கூடிய கேஷு.
ஆர்டர் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வரதான் செய்யுது. ஆனால் வந்து என்னென்னா ஆர்டர் வேறு ஆள் எடுத்துடுறாங்க. அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா ட்ரிபிளிகேன் வரைக்கும், இது ட்ரிப்ளிகேன் வரைக்கும் தான் ஈஸி பார்சல் பா சல்லா சல்லுன்னு போயிடுவேன். ஆ ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சின்ன சின்ன பார்சல்லாம் வந்து வரும்போது என்ன பண்ணுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா பேக்கை முன்னாடி வச்சுக்குவேன். பேக்கை மாட்டிட்டு போகிறத விட முன்னால் வச்சுட்டு போகிறத இருக்கிற திருப்தி இருக்குது தெரியுமா? ஐயப்பா, அது அப்படியே ஒரு திருப்தி. ஏன்னா பின்னால் மாட்டிட்டு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் அது கொஞ்சம் சில டைமில் பார்த்தீங்கன்னா மறந்துடுவோம், நம்ம எதுக்காக போகிறோம் எங்கே போகிறோம் அப்படின்னு யோசனையாக இருக்காது. ஏன்னா திடீர்னு வண்டி ஓடிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது மூளை வந்து வேறு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கும். என்ன வீட்டை பற்றி யோசிக்கும், இல்லை வேறு ஏதாவது பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம பேக்கை ஒன்று மாட்டிருக்கதே மறந்துடுவோம். இப்போ இது முன்னால் வச்சுட்டு போகிறோன்னா கொஞ்சம் காற்றடிக்கும், அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் அசையுமா, நம்ம இதுக்காக தான் போயிட்டுருக்கோம், வே யோசனை சிந்தனை எங்கேயும் போகாது. என்னென்னலாம் யோசிக்கிறேன்ல. ஓஹோ ஓகே தோழர், அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் பார்ப்போம். அடுத்த ஆர்டரு தோழர் பார்த்தீங்கன்னா அந்த இதில் முடிச்சிட்டேன், ட்ரிப்ளிகேனில் ஆர்டரை முடிச்சிட்டேன். இந்த எண்டு ட்ரிப்பு கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த எண்டு ட்ரிப் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக நான் நிற்கிற ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மவுண்ட் ரோடு அண்ணா சாலை இருக்குல்ல, அந்த டேர்னிங் இடத்துல கரெக்டாக நிற்கிறேன். இங்கே வந்து கொஞ்சம் சுண்டல் சாப்பிட்டேன். ஏன்னா மணி ஆறு மணிக்கிட்ட ஆக போகுது, அஞ்சரை அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு தோழர். அஞ்சு அஞ்சரை ஆறு மணி இருக்கும், என்ன டைம்லாம் தெரிலப்பா. பசிக்குது. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டதா சுண்டல் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இந்த சப்பே இருக்கும் தெரியுமா, அங்கே கொஞ்சம் சுண்டலை சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி எடுப்போம். ஸோ இதுதான் இன்னும் எண்டு ட்ரிப் கொடுக்கல. இந்த எண்டு ட்ரிப் கொடுக்காத காரணம் என்னன்னு சொல்கிறத கேட்டுக்கோங்க. எப்பா இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கிட்ட இருக்குங்க, சும்மா கொச்ச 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 கொச்சகன்னு. இங்கே எண்டு ட்ரிப் கொடுக்கவே முடியாதுங்க. எண்டு ட்ரிப் கொடுத்தோன்னா முடிஞ்சு போச்சு. நேராக அவன் வந்து என்ன பண்ணுவான்னா ரிச்சி சீட்டை தான் ஆர்டரை போட்டு தொலைவாங்க. ரிச்சி ஸ்ட்ரீட் போகிறது மேட்டரில் தோழர், ஒஸ்ட்டு ஏரியா தோழர், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு ஏரியா. நம்ம ஆட்கள், நான் அதான் சொல்கிறேனே, நம்ம ஆட்கள் தமிழ் ஆட்கள், நம்ம இந்த நம்மளுக்கு நம்ம கஷ்டத்தை புரிஞ்ச ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கீழே இறங்கி வருவாங்க. இந்த வட மாநிலத்தாங்க இருக்காங்க தெரியுமா, நான் என்னடா ரொம்ப மட்டமாக சொல்கிறேன், எல்லா வட மாநிலத்தான் சொல்லல, முக்கால்வாசி வட மாநிலத்தாங்க ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாங்க. என்னென்னா இறங்கி வர மாட்டான். அந்த பைக்கை பார்க் பண்ணுறதுக்கு அங்கே ரிச்சி சீட்டில் பார்க் பண்ணுறதுக்கு கஷ்டம் இப்போ இருக்க சுச்சுவேஷன். ஏன்னா ரோடு அங்கங்கே போடுறாங்க, அங்கே ரோ அங்கே போய் பைக் பார்க் பண்ணுறது கஷ்டம். அவன் அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கவே மாட்டான். அவன் கடையில் என்னமோ ஆர்டர் என்னமோ நூறு பேர் நிற்கிற மாதிரி ரொம்ப பில்டப் கொடுப்பானுங்க. அது வேறு, அதுக்கு மேலே ஒன்றுமே சும்மா தாங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பான், இல்லை கேம் விளாண்டுட்டு இருப்பான், இறங்கி வரமாட்டான். நம்ம தான் போய் எடுக்கணும். அது ஒரு தலைவலி இது. அதனால் பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட் பக்கம் இந்த போது தலை வச்சு நான் படுக்கவே மாட்டேன். ஐயோ சாவடிக்கும். நம்ம ஆட்கள்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நீங்கள் அங்கேயே நில்லுங்க, அந்த போலீஸ் பூத்துட்டு நில்லுங்க, நான் வரேன் அப்படின்னு பையனை அனுப்பிச்சி விட்றேன். இதுதான் நம்ம ஆள்கிட்டேருந்து வர்ற வார்த்தை. நம்ம சொன்னால் கூட அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. இதாங்க அவங்ககிட்ட இருக்க பெரிய க கெட்ட பழக்கம். நான் என்ன பண்ணேன்னா இப்போ என்ன பண்ணுறேன்னா தொலை நேராக கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடுவேன். தள்ளி போயிட்டு அங்கேருந்து எதாவது ஆர்டர் வருதான்னு பார்த்துக்குவேன். அங்கேருந்து ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே அப்பிட் ஆகிக்குவேன். சரி தோழர், அடுத்த அடுத்த ஆர்டர் நம்ம பார்ப்போம்.
தோழர் அடுத்த ஆர்டரு இது வந்து பார்த்திங்கன்னா மீசார்பேட்டு மார்க்கெட்லேயே பிக்கப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீசார்பேட்டு மார்க்கெட்டு சைதாப்பேட்டை தான் அதிகமாக சுற்றுற மாதிரி இருக்குது. சரியாக நான் மாட்டல. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிக்கப் பண்ணுற மீசார்பேட்டு மார்க்கெட் இருக்குல்ல, எப்பா சொல்லவா வேணும், அங்கே ஒழுங்காக நான் ரோப் போடலை. இப்போ மறுபடியும் நான் இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு ரோப்பை நான் மா மாட்டுறேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் எனக்கு வீடியோ எடுக்கிறது இடைஞ்சலாக இருக்குன்னு இல்லை, அது கொஞ்சம் அந்த வீடியோ கேமரா வச்சுக்கிட்டு இது எடுக்கிறதுக்கு. அதுவும் கேமரா பார்த்தீங்கன்னா நடுவில் இப்போ பாருங்கள் தண்ணியாக இருக்குது, மழை வேறு பெஞ்சுது. காலைலேருந்தே இப்படி தான் இருக்குது, மழை பெஞ்சு அங்கங்கே தூள் வேறு போட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ நான் இப்போ பார்க்க எங்கே கரெக்டாக இருக்குன்னா அந்த நியூ காலேஜ் கிட்ட கரெக்டாக இருக்கேன். இந்த இந்த இடம் கொஞ்சம் ஒதுங்கி நான் ரோப் போடணும்னு தான் இருக்குது. என்னென்னா இப்போ தூள் போடுற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு நேராக பார்த்தீங்கன்னா கிளம்புற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் பார்சல், ஒன்றும் இல்லை, ஸ்டீல் தான், இரும்பு கூட கிடையாது, ஸ்டீல் தான். அது ஈஸியாக தான் இருக்குது. பிக்கப் வந்து மீசார்பேட்டை மார்க்கெட்டு, ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய்ட்டுருக்கேன்னா நம்ம அண்ணா நகர்கிட்ட போயிட்டுருக்கேன். கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கேன் தோழர். கேஷ் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்றது நான் ஸ்க்ரீனில் போட்டு விட்றேன். அப்புறம் அடுத்ததாக அண்ணா நகரில் பார்ப்போம் லாஸ்ட்டாக, சரியா? ஸோ ஓகே தோழர், ஆர்டர்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் வீட்டுக்கு தான் போகிற நிலமை இருக்குது. நைட் ஆகிடுச்சு, ஏதாவது ஆறு மணிக்கு மேலேயே ஆகிடுச்சு, ஈவினிங் ஆகிடுச்சுப்பா. காரணம் என்னென்னா அந்த பாருங்கள் தரையெல்லாம் பாருங்கள் ஈரமாக இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, நனைகிற மாதிரி மழை பெய்யுது. இனிமேல் ஆர்டர் எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இதோட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. என்னோடய ஒரு நாள் ஃபுல்லாக வருமானம் பார்த்துக்கோங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆனால் என்னென்னா இது எல்லா சனிக்கிழமை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் டவுட்டு தான். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான் இவ்வளோ தான் எடுத்தான்னு நினைக்கிறேன். ஆனால் சனிக்கிழமை வேலை வரும் தோழர், ரொம்ப நேரம் நிற்கணும், உட்காந்து இடுப்பு நொந்து அருந்து போயிடும், டங்கு வரா அருந்துரும், அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அங்கங்கே, ஏன்னா இன்றைக்கி என்னமோ ஆச்சரியமாக எனக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் வந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஃபஸ்ட்டு ஆர்டர் வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இங்கே நம்ம இதில் மஞ்சப்பாக்கம்னு ஆர்டர் சொன்னோம் தெரியுமா, ஃபஸ்ட்டு ஆர்டரு. அதை நான் வந்து உங்கள்கிட்ட நடுவில் நடுவில் உட்காந்துருக்கிறது வீடியோ போட்டால் அது போர் அடிக்கும், அதனால் அதை நான் காமிக்கலை வீடியோவில். அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கே நின்னேன். பதினோரு மணி ஆச்சு. பத்து மணிக்கு போனவன் இப்போ பத்தம்பதுக்கு தான் ஆர்டர் வந்தது. அந்த ஆர்டரு அங்கேயே ரொம்ப நேரம் நின்னேன். அண்ட் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் தோழர், இதை சொல்லிவிட்டு நான் வீடியோ க்ளோஸ் பண்ணேன். தயவு செஞ்சு ஒரு Porter டிரைவர் இன்னொரு Porter டிரைவரை திட்டாதீங்க, அவங்கக்கிட்ட சண்டை போடாதீங்க, சண்டை வலுக்காதீங்க. ஏன் இது எதுக்காக இது இதுவும் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தோழர், இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஒரு விஷயம் நடந்தது. அந்த தோழர் வந்து பார்த்திங்கன்னா Porter டிஷர்ட்டு போட்டு தான் அவர் வண்டியில் உட்காந்துருக்காரு. அவர் பின்னால் பார்சல் பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸு, ரெண்டு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக தான் இருந்தது. என்னென்னா இன்னொரு Porter டிரைவர் போயிட்டு அவர் போய் திட்டிகிட்டு இருக்காரு. ப்ரோ ப்ரோ நீங்கள் வந்து Porter டிரைவர் தானே அப்படின்னாரு. ஆமாம் என்ன அப்படின்னு கேட்டார். ஏன் ப்ரோ இதெல்லாம் எத் ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் எடுக்கிறனால தான் எங்களுக்கு இதை கொடுத்து விட்றானுங்க அப்படி இப்படின்னு அவர்கிட்ட போய் சண்டை போடுறாரு.
அவருக்கு அவர்கிட்ட நான் வண்டியை ஓரங்கட்டி கேட்டேன், ஏன் நான் ஏன் தோழர் நீங்கள் இது ஏன் எடுத்துக்கிட்டீங்க, முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. ரைட்டு சார், நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான், நான் கேன்சல் பண்ணேன்னு வைங்க. ஆ ஒரு ஆர்டரை கேன்சல் பண்ணால் அவங்க எவ்வளோ நேரம் சஸ்பென்ஷன் பண்ணுவாங்க? ஒரு மணி நேரம் சஸ்பென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு வேளை அவங்கள கேன்சல் பண்ண சொன்னால் உடனே கேன்சல் பண்ணிவிடுவாங்களா? ஏன்னா நான் என்னோடய வறுமை சூழ்நிலைக்காக நான் எடுத்துகிட்டு போகிறேன், நான் என்ன வேணுன்ட்டு நக்கலாவாக எடுத்துகிட்டு போகிறேன், அவர் என்ன அப்படி கேட்குறாரு அப்படி இப்படின்னு அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணார். தோழர் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கஷ்டப்படுற நம்மளை மாதிரி மனுஷங்க இன்னொரு மனுஷனை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தைரியம் தான் சண்டை போடலாம், கஸ்டமர்கிட்ட சண்டை போடுங்க. அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் மூணு பாக்ஸ் கொடுத்து விட்றாங்களே அவங்ககிட்ட சண்டை போடுங்க. எடுத்துகிட்டு போகிற டிரைவரை வந்து அவங்க வறுமையில் இருக்காங்க, எல்லாருமே வறுமையில் இருக்கோம். இப்போ என்னோடய கேமராலாம் பார்த்திங்கன்னா வறுமையில் நிறையா வீலாக்ஸ் போடுவாங்க, அவங்களாம் வந்து நிறையா பெரிய பெரிய லெவல்லலாம் கேமரா இருக்கும். ஏன் என் கேமரா இது கொஞ்சம் மொக்க கேமரா தான். காரணம் என்னென்னா என் வருமானம் அவ்வளோதான், என்னால் முடிஞ்சது தான். ஸோ நான் எல்லாமே வருமானத்துக்கு கஷ்டப்படுறவங்க தான், இல்லைன்னு சொல்ல வரல. கொஞ்சம் அது கொஞ்சம் சா சாஃப்டாக சொல்லிட்டு போங்க. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அவர் ஒன்றும் வேணுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகல, கேன்சல் அவர் சொன்னது கரெக்டு தான். உங்களுக்கு நான் சஸ்பென்ஷன் என்னோட நான் ஒரு மணி நேரம் சஸ்பெண்ட் பண்ணானுங்க தெரியுமா உங்களுக்கு? எங்கன்னா அதை நான் சொன்னானான்னு தெரியலை. வண்டி வந்து பஞ்சர் ஆச்சு தோழர் ஒரு இடத்துல. பஞ்சர் ஆனால் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக பிக்கப் பண்ணுற கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நாட் ரீச்சபிளாக வந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா உடனே கேன்சல் பண்ணிட்டேன், நானே கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா கஸ்டமரை வந்து ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுனால. அப் ஒன் ஹவர் சஸ்பென்ஷன் பண்ணாங்க. அது ப்ரூஃப் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒருவேளை நடுவில் நான் சொல்லியிருப்பேனான்னு தெரியல, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேனான்னு தெரியல, இந்த நடுவில் இல்லை மறுபடியும் ஏன் ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ரூஃப் காட்டுறது தான். அந்த ப்ரூஃபையே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? காரணம் இருக்குது தோழர், எடுத்துகிட்டு போனோன்னா அவருக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. அதே மாதிரி மற்றவங்களை தொந்தரவு பண்ண வேணாம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளோதான் தோழர் என்னால் சொல்ல முடியும். எனக்கு இது நான் அட்வைஸ் கிடையாது, நான் என் வேலையை பார்க்குறேன். அதே மாதிரி மற்றவங்க தொந்தரவு பண்ண எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகிறாங்க விடுங்க. ஆனால் நம்மளுக்கு தைரியம் இருக்குது, சண்டை போ அப்படி ச நம்மளால் ப எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் டிரைவரை வந்து யாரும் சண்டை போட வேணாம். நம்ம எல்லாம் ஒரே நண்பர்கள், தோழர்கள், சகோதரர்கள். அவ்வளோதான் தோழர், நான் அப்படியே வீட்டுக்கு போகிறேன். பாய்.